சூளுடை அப்படிப்பட்டதான அந்த வாலை சு வாலை சுட்டிண்டு அதுல ஒரு மலையை வச்சுட்டு இருக்கான். ஒரு மலை ஈந்து வந்தவா மலையினை வாங்கி விண்தொடும் சூளுடை மழை முகில் சூழ்ந்து சுற்றிய வாலிடை ஒரு மலை ஈந்து வந்தவா. வால் மலை, அப்படி ஒரு மலையை ஈந்து வந்து பண்ணியே இப்படி எல்லாம் பண்ணி நளனிடத்துல கொண்டு வந்து கொடுத்து நளன் வந்து அடிக்கிறாராம். அப்படி ஒரு அழகாக நளனை அ- அனுபவிக்கிறார். நளன் வந்து இப்படி எல்லாம் கட்டியிருக்கான், க- பாலத்தெல்லாம் கட்டி முடிச்சுட்டான் ரொம்ப அழகா. அதனால்தான் இதை வந்து இந்த பாலம் கட்டின அழகையே வர்ணிக்கணும். பா- பாலம் கட்டின அழகை தியாக பிரம்ம வர்ணிக்கிறார். வந்தனமோ ரகு நந்தனா சேது பந்தனா பக்த சந்தனா ராமா வந்தனமோ ரகு நந்தனா சேது பந்தனா பக்த சந்தனா ராமா வந்தனமோ ரகுநந்தனா. வந்தனம்னா நமஸ்காரம்னு அர்த்தம். ரகுநந்தனா உனக்கு நமஸ்காரம். தியாக பிரம்ம சொல்றாரு நமஸ்காரம். சேது அமைச்சவனே உனக்கு சேது அப்படி கட்டினியப்பா உனக்கு நமஸ்காரம். பக்தர்களுக்கு சந்தனத்தை போல குளிர்ச்சியை கொடு கொடுக்கக்கூடியவனே உனக்கு உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு புகழறாராம். வந்தனமோ ரகு நந்தனா சேது பந்தனா பக்த சந்தனா ராமா வந்தனமோ ரகு நந்தனா.